கோவை மாநகர் மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் கோவை வடக்கு தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி இணைந்து கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு, தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி, பொம்மனாம்பாளையம் ஆஷ்ரயா ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் இனிப்புகள் மற்றும் இரவு உணவு வழங்கினார். கழக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ. தமிழ்மறை, மாநகர் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆர். கே. சுரேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வடவள்ளி பகுதி கழக திமுக செயலாளர் வ. மா. சண்முகசுந்தரம், பாப்பநாயக்கன்புதூர் பகுதி திமுக செயலாளர் பரணி கே. பாக்யராஜ், திமுக பொதுக்குழு உறுப்பினர் குப்புசாமி, மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை, வட்டக்கழக செயலாளர்கள் தெய்வம் மகாலட்சுமி, விஸ்வநாதன், தம்பி சண்முகம் என்கிற சண்முகசுந்தரம், கராத்தே வீரமணி, சிவகுமார், நாற்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பத்மாவதி, அவைத் தலைவர் ராமசாமி, வடவள்ளி பகுதி துணைச் செயலாளர் வடிவேல், பகுதி பிரதிநிதி பாலு, ஐடி விங் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஜெயபிரகாஷ், சங்கர், தொகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் நிரஞ்சன், சுரேஷ், அமைப்பாளர்கள் கௌதம், நவீன், சின்னதங்கம், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.